அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடக்கு மண்டலத்தோட போக்குவரத்து காவல் பிரிவோட ஜாயின்ட் கமிஷனர் maheshkumar சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கார் அப்படிங்கிற விஷயத்த நீங்க நியூஸ் மீடியா ஃபுல்லாவே பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ என்ன காரணத்துக்காக இது நடந்திருக்கு அப்படின்னா, இவர் மேல இருந்த பாலியல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் இப்போ இவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னப்பா இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ற, பட் இதுக்கு சஸ்பெண்ட் தான் பண்ணுவாங்களா அப்படின்னா எனக்கும் ஒரு கேள்வியா தான் இருக்கு. பட் இப்போ இந்த குற்றச்சாட்டை யாரு நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னா விசாகா கமிட்டி நிரூபிச்சிருக்காங்க. இவர் மேல பல மாதங்களுக்கு முன்பாகவே இந்த பாலியல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ அதுக்காக சீமா அகர்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காவல் அதிகாரி தலைமையில விசாகா கமிட்டி வந்து உருவாக்கப்பட்டு இவர் சம்பந்தமா இவர் எந்த பெண்கள் இந்த விஷயங்கள் சம்பந்தமா எங்கெங்க ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற அந்த விசாரணை அப்படிங்கிறது தொடங்குச்சு. ஸோ அது ஆமா இவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டு இன்னைக்கு அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சரி, இவர் மேல யாருப்பா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்னு இருக்கும்ல, ஏன்னா இவர் வந்து ஒரு உயர் அதிகாரியா இருக்காரு. ஸோ யாராவது ஒருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து தானே விசாகா கமிட்டிலாம் ஃபார்ம் பண்ணி ஸோ இந்த அளவுக்கு அந்த நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்கும். ஸோ ரெண்டு காவலர்கள் வந்து இவர் மேல, பெண் காவலர்கள் இவர் மேல அந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏன்னா இயல்பா வந்து நிறைய காவலர்கள் வந்து இதை மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா கூட வெளியில வந்து சொல்ல மாட்டாங்க. எங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, யாரை பார்க்கறது, ஏதாவது நம்ம பண்ண போய் நம்மளுடைய வேலைக்கு அது ஏதாவது பாதிப்பா வந்துருமா, நமக்கு நம்மளுடைய எதிர்காலத்துக்கு அது பாதிப்பா வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துருவாங்க. பட் ரெண்டு காவலர்கள் இந்த இவர் மேல அந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு காவலர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் லிமிட்டு கீழே வேலை பார்க்கக்கூடிய ரெண்டு பேர். ஸோ அவங்கள இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் தானே ஒரு ஜாயின்ட் கமிஷனராக இருக்காரு அப்படின்னா யாரா இருக்கு டியூட்டி எப்போ போடணும், டே டியூட்டி போடணுமா NIGHT DUTY போடணுமா, எந்த இடத்துல உங்களுக்கு டியூட்டி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்றது இவர் தானே. ஸோ அவரு அந்த ரெண்டு பெண் காவலர்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஃபுல்லாவே தொடர்ச்சியா வந்து நைட் டியூட்டியாவே போட்டுட்டு இருந்திருக்காரு. ஸோ அதுவும் இல்லாம NIGHT DUTY வந்து ஒரு இடத்த போடுறாரு அப்படின்னா அங்க இவரே போகிறது, நைட்ல வந்து ரவுண்ட்ஸ் மாதிரி இவரே அந்த இடத்துக்கு போகிறது, அந்த காவலர்கள் கிட்ட வந்து ரெட்டை அடுத்த வார்த்தைகள்ல பேசுறது, அப்படியே ஒரு உயர் அதிகாரி அப்படிங்கிற திமிர்ல வந்து அவங்கள தொடுறது. ஸோ இதை மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறத தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. பட் அந்த ரெண்டு காவலர்களால இந்த விஷயத்த ஒரு அளவுக்கு அப்புறம் பொறுக்க முடியல. ஏன்னா ஒரு அளவுக்கு அப்புறம் இவரும் அந்த லிமிட்டை தாண்டி போவார்ல. ஸோ அவங்களுக்கும் ஒரு எதிர்காலம் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குல்ல. ஸோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. பட் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத வேற எங்கேயாவது அங்க இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள்கிட்டயோ மற்றவங்கள்ட்டயோ கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்னா அடுத்த நாளே வந்து அந்த கம்ப்ளைண்டே வந்து இவர் டேபிள்லேயே வந்து இருக்கும். இவரே கூப்பிட்டு இந்த கம்ப்ளைண்ட் தான் என் மேல நேற்று அந்த ஸ்டேஷன்ல கொடுத்தீங்களா, இங்க பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. படத்துல நடக்கிற மாதிரி தான் நடக்கும். ஏன்னா ஒரு காவல் அதிகாரி மேல ஒரு காவலர்கள் போயிட்டு ஒரு ஸ்டேஷன்லயோ ஒரு இடத்த ஒரு அதிகாரி கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும், இதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே கேள்விக்குரிய விஷயம். ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நாம இங்க எங்கேயாவது மற்ற இடத்துல கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்தோம், இதை சொல்றோம் அப்படின்னா கண்டிப்பா நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்படாது. நம்ம கொடுக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் காப்பி திரும்ப maheshkumar கையிலேயே வந்து அடுத்த நாளே நிற்கும் அப்படிங்கிறதுனால இவங்க நேரா டிஜிபி அலுவலகம் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் அலுவலகத்துல போயிட்டு அந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டை சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு ஸோ விசாகா கமிட்டி வந்து ஃபாலோ ஃபார்ம் பண்ணுறாங்க. இது சம்பந்தமாக விசாரணை நடத்துறதுக்காக விசாகா கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ ஃபார்ம் பண்ணி விசாரணை நடத்துகிறப்போ இந்த ரெண்டு பெண் காவலர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த ஜாயிண்ட் கமிஷனர் maheshkumar வந்து பாலியல் தொல்லை கொடுத்திருக்கார் அப்படிங்கிற விஷயம் உறுதி செய்யப்படுது. அது மட்டுமா அப்படின்னா அது மட்டும் கிடையாது. இவங்க ரெண்டு பேர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க. பட் கம்ப்ளைண்ட் கொடுக்காம எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் கொடுக்காம இவரால் பாதிக்கப்பட்டு இதை நம்ம எப்படி வெளியில சொல்றது, நம்ம என்ன பண்றது, அவர் வந்து உயரதிகாரியா இருக்காரே, அவருக்கு கீழே தானே நம்ம வேலை செய்யணும், நம்ம என்ன பண்றது அப்படின்னு தெரியாம நிறைய காவலர்கள் வந்து அமைதியா இருந்திருப்பாங்கல்ல. ஸோ அவங்களும் இதுக்குள்ள விசாரணைக்கு வருவாங்கல்ல. ஸோ அப்படி இந்த விசாகா கமிட்டி விசாரணை அப்படிங்கிறது தொடங்கினதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு பெண் காவலர்கள் கொடுத்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில தான் விசாரணை தொடங்குது. பட் அதுக்கு பின்னாடி நிறைய காவலர்களுக்கு இவர் வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்திருக்கு. டி நகர்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஷன்ல ஒரு பெண் காவலர் கூட இவருக்கு பழக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ரெண்டு பேரும் பழகிட்டு இருந்திருக்காங்க. பட் ஒரு கா ஒரு நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருக்கும் இடையில நிறைய சண்டை பிரச்சனைலாம் வந்திருக்கு. ஸோ அந்த டைம்ல அந்த காவலரை இந்த maheshkumar வந்து அடிச்சிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இது தாண்டி ஒரு பெண் காவலரை இவருடைய அலுவலகத்துக்கே அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுக்கறது. ஒரு பெண் காவலர் வந்து எங்கேயோ இவர் இருக்கு இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச இடத்த பழக்கமா இருந்திருக்கலாம். பட் அங்க அவங்களுக்குள்ள ஒரு கிளாஷ் இருந்திருக்கலாம். பட் அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு, அவங்கள ஏதாவது பாலியல் சீண்டல் பண்ணணும் அப்படின்னு இவருக்கு ஒரு எண்ணம் இருந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பெண் காவலரை திட்டமிட்டு அவங்கள வந்து இதை மாதிரி பாலியல் ரீதியாக தொல்லை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இவருடைய அலுவலகத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அதிகாரத்தை பயன்படுத்தி பெண்களுக்கு இதை மாதிரி பாலியல் சீண்டல் இதை மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக இந்த maheshkumar செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஸோ அதை இந்த விசாகா கமிட்டி வந்து இந்த ரெண்டு பேர் கம்ப்ளைண்ட்டை தோண்ட போய் இத்த இதை மாதிரி இவங்களுக்கு பின்னாடி இவங்க இருக்காங்க, இவங்களுக்கு பின்னாடி இவங்க இருக்காங்க, இத்தனை பேர் இவங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மொத்த லிஸ்டையும் இப்போ வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு தான் இப்போ இவர் மேலே இவர் செஞ்சதெல்லாம் உண்மை, இவர் உண்மையால் தான் செஞ்சிருக்காரு, இது வந்து வெறும் குற்றச்சாட்டு கிடையாது, குற்றம் உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ இவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக இவர் மேலே என்னென்ன செக்ஷன்ல வழக்கு பதிவு செய்வாங்க, ஸோ எப்போ அரெஸ்ட் பண்ணுவாங்க, அடுத்த நடவடிக்கைகள் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல நமக்கு என்ன ஒரு ஆதங்கம் அப்படின்னா, ஒரு காவல் உயர் அதிகாரியா இருக்காரு, அவர் இதை மாதிரி விஷயங்கள் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற விஷயமும் உறுதி செய்யப்பட்டுருச்சு. இப்போ ஒருத்தவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னா அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டு அதோட விசாரணை அப்படிங்கிறத நடத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம். அந்த குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டது அப்படின்னா நடவடிக்கை எடுப்பாங்க, இல்லை அப்படின்னா திரும்ப வந்து அவரை வேலைக்கு சேர்த்துப்பாங்க, இதுதான் நடக்கும். பட் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவரு இதை மாதிரி செஞ்சிருக்காரு, அதுவும் ஒரு பெண்ணுக்கு கிடையாது, ஒரு காவலருக்கு கிடையாது, பல காவலர்களுக்கு இதை மாதிரி தொல்லைகளை கொடுத்துருக்காரு அப்படிங்கிற விஷயத்த விசாகா கமிட்டியை உறுதி பண்ணியிருக்காங்க. பட் இந்த டைம்ல கூட அந்த டிஸ்மிஸ் அப்படிங்கிறதுலாம் நடக்கல. ஸோ இனிமேல் இது சம்பந்தமா வழக்கு பதிவு செஞ்சு அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுத்து ஸோ நீதிமன்றம் போனால் மட்டும்தான் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும். ஸோ இதை மாதிரி ஒரு காவல் துறையில் வேலை பார்த்துக்கிட்டு ஒரு உயர் அதிகாரியாக இருந்துக்கிட்டு இதை மாதிரி விஷயங்களை செய்கிறாங்கல்ல, ஸோ அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நம்ம காவல்துறையை எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்த வச்சு பார்க்குறோம். ஏதோ என்னதான் நமக்கு அவங்க மேலே ஒரு விருப்பு வெறுப்பு இருந்தாலும் நாம பாதுகாப்பாக இருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அப்படிங்கிறது காவல்துறை தானே. அதில் பல பேர் இதை மாதிரி இருக்கலாம், பட் சில பேர் நல்லவங்க இருக்காங்கல்ல. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல இங்கே. ஸோ அதை மாதிரி ஒரு இடத்த இருந்துக்கிட்டு இதை மாதிரி பண்ணுறவங்கள திருத்தணும், இல்லை சரி செய்யணும், இல்லை இதை மாதிரி யாரும் திரும்ப பண்ணிடக்கூடாது அப்படின்னா எதை மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தா சரியா இருக்கும்? இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.